வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது நடிகை ஓவியா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம். பல தமிழ் படங்கள் நடிச்சிருக்கார். அதாவது களவாணி அப்படிங்கிற படத்தில் விமலோட ஜோடியாக நடித்து அறிமுகமான ஒரு நடிகை. பிக் பாஸ் போன்ற மிகப்பெரிய நிகழ்வு நடிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் பல சர்ச்சைகளிலே சிக்கியிருக்கிறார். ஆமாம், நெட்டிசன்கள் மற்றபடி ரசிகர்கள்லாம் வந்து வறுத்து எடுத்திருக்கிறாங்க. பல பாராட்டக்கூடிய அளவுக்கு சில விஷயமும் பண்ணியிருந்தாலுமே கூட சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல பெயர் போன ஒரு நம்பர் 1 நடிகையாக நம்ம ஓவியாவை பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் இந்த 2 நாளாக ஒரு சர்ச்சை, அதாவது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் போட்டிருக்காரு, குடிப்பழக்கம் உடல்நலத்திற்கு தீங்கானது அப்படின்னு போட்டு தானே குடிக்கக்கூடிய ஒரு படம் போட்டு இன்னொரு கையில் வந்து சைடிஷ் தொட்டுக்கிற மாதிரி ஒரு படம், கீழே வந்து குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கானது. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நெட்டிசன்கள் வந்து உண்மையிலே இந்த நடிகை மீது வழக்கு தொடுக்க வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் நடிகை அமலா பாலும் இதே மாதிரி தான் வெளியிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால தானே மது அருந்தி அந்த படத்தை எடுத்து வெளியிட்டு அதே மாதிரி சில வார்த்தைகளை போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் எனக்கு ஓவியாவும் போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா, அதாவது வந்து குடிப்பழக்கம் உடல்நலத்திற்கு தீங்கானது, ரைட், ஓகே. அதை எதுக்கு குடிச்சுக்கிட்டே காட்டணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஒரு மது பாட்டில் இருக்கு, அதை வந்து கல்லில் போட்டு உடை, இல்லை மற்றபடி கல்லை வச்சு சுக்குநராக உடை, மற்றபடி ஏதாவது ஒரு வகையில தூக்கி ஏறி, இந்த மாதிரி ஒரு போடக்கூடிய ஒரு வீடியோவில் வந்து அந்த இது வந்து உட்காரும். அதாவது மது பாட்டில கையில வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தூக்கி எறியாது, டம்முன்னு வெடிக்கும், அது துண்டு துண்டாக சிதைஞ்சு போயிடும் அந்த பாட்டில். உடனே குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கானதுன்னு போட்டால் அது ரீச் ஓகே. மதுவையும் குடிச்சுக்க வேண்டியது, சைடிஸையும் தொட்டுக்க வேண்டியது. ஆமா, கீழே வந்து குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கானது போட்டா இது எவ்வாறு புரிந்து கொள்வது? குடிப்பழக்கம் மட்டும் தீங்கானதா இல்ல சைடிஸ் சேர்ந்து தீங்கானதா அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. உண்மையிலே இது வருத்தத்துக்குரிய விஷயம். அதே நேரத்துல வந்து இந்த நடிகை மீது வழக்கு தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப நெட்டிசன்கள் சமூக வலைத்தளத்தை வறுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க நடிகை ஓவியாவை. உண்மையிலே அதாவது ஒரு கருத்தை பிரதிபலிப்பது எப்படி வேணாலும் பிரதிபலிக்கலாம். ஒரு பாசிட்டிவாக பிரதிபலிக்கணும்னு நினச்சிங்கன்னா பிரதிபலிங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த விஷயமும் ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவாக வெளிப்படுத்திட்டு கீழே ஒரு பாசிட்டிவான வார்த்தையை போட்டால் எவன் நம்புவான்? நல்ல காலத்திலே என்ன சொன்னாலும் குடியார நம்ப மாட்டான். புரியுதா? இந்த மாதிரி போடக்கூடிய சமயத்தில் யார் நம்புவான்? அதனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ள நடிகை ஓவியா சிக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லை, கண்டனத்துக்குரிய விஷயம். ஆமா, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அவருடைய பதிவு. இதை மாற்றணும், இல்லை மன்னிப்பு கேட்கணும், இல்லாவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரணும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் இன்னைக்கு ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அதாவது வந்து நடிகை நயன்தாரா அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அற்புதமான ஒரு பதிவு, ஆரோக்கியமான ஒரு பதிவு. அதாவது வந்து செம்பருத்தி டீ குடிச்சா ஆரோக்கியத்துக்கு நல்லது, பிபி சுகர்லாம் கட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு செம்பருத்தி டீ குடிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதற்கு வந்து ஒரு டாக்டர், குறிப்பிட்ட டாக்டர் வந்து அது எப்படி இவர் கரெக்டாக சொல்றாரு, செம்பருத்தி டீ குடிச்சா பிபி குறைஞ்சிருமா, செம்பருத்தி டீ குடிச்சா சர்க்கரை நோய் குறைஞ்சிருமா, அப்புறம் புளூ சம்மந்த வைரஸ் காய்ச்சல் சம்மந்தப்பட்ட வகையெல்லாம் குறைஞ்சிருமா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, இது ஆதாரமற்ற செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து நடிகை சமந்தா இதே மாதிரி தான் ஒரு விஷயத்துல மாட்டினாங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஆவி பிடிக்கக்கூடிய ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு ஒரு டாக்டர் வந்து அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து இவர் பப்ளிக்காக போட்டுக்கிட்டு அதில் ஏதோ ஒரு ஆசிட் ஒன்று கலந்துட்டோம்னா நல்லா இருக்கும், இதை வந்து எல்லாரும் ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தார். அதற்கும் இந்த டாக்டர், லிவர் டாக்டர் போன்றவர்களாம் வந்து என்ன பண்ணாங்க, கண்டனத்தை தெரிவித்தாங்க. இது வந்து தவறு. அது உண்மைதான். அதாவது ஆங்கில மருத்துவம் என்பது அவர்களுக்கு ஆங்கில மருத்துவம் சம்பந்தப்பட்ட, ஆசிட் சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற செம்பருத்தி அப்படிங்கிறது வந்து இயற்கை சம்பந்தப்பட்டது. இதை வந்து ஒரு ஆங்கில டாக்டர் எவ்வாறு வந்து எதிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சமந்தா போட்டாங்கன்னா அது ஆங்கில மருத்துவம், அதை வந்து ஒரு ஆங்கில மருத்துவர் வந்து எதிர்க்கிறார். ஏமா உனக்கு தனிப்பட்ட முறையில் செய்கிற ஒரு வைத்தியத்தை போய் பொதுவாக போட்டால் எல்லாரும் செஞ்சாங்கன்னா ஏதாவது பிரச்சனையான என்ன ஆகுறது? அதில் ஒரு நியாயம் இருக்கு. அதே இது வந்து செம்பருத்தி டீல கிடையாது, நியாயம் கிடையாது. செம்பருத்தி டீங்கிறது காமன், எல்லாருமே குடிக்கலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம், இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, இயற்கை வைத்தியம்னு சொல்லப்போனால் ஆங்கில மருத்துவருக்கு இயற்கை வைத்தியம் எவ்வாறு தெரியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுதான் நிறைய நடிகைகள் வந்து ஆரோக்கிய டிப்ஸு, மற்றபடி வந்து உணவு பழக்கங்களாக போட்டு ஃபோட்டோஸ் போட்டு வீடியோஸ் போட்டு தன்னுடைய கருத்தை பதிவு விடுறாங்க.
அதாவது வந்து ஆங்கில மருத்துவம் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட இன்ஜெக்ஷன் குத்திக்கிங்க, இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட மாத்திரை சாப்பிடுங்க, மெடிக்கலில் வந்து மாத்திரை கொடுக்குறான் பாருங்க, அந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு ஆங்கில மருத்துவர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார் என்றால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. இதெல்லாம் வந்து இயற்கை மருத்துவம், செம்பருத்தி டீ, மற்றபடி வந்து சுக்குமல்லி காப்பி, இப்படி ஏகப்பட்டது இருக்கு. அதெல்லாம் வந்து எல்லாமே இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இதில் வந்து ஆராய்ச்சி செய்யப்பட்டு மற்றபடி வந்து ஏகப்பட்ட இயற்கை சம்பந்தப்பட்ட வகையில் நிறைய பேர் குடிச்ச அனுபவம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ஒரு ஆங்கில மருத்துவர் எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. பல ஆங்கில மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா யோகா பற்றி கேளுங்களேன், எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க தெரியுமா ஆங்கில மருத்துவருங்க. அதாவது ஒரு உடம்பு வலின்னு போனால் இந்த மாதிரி கையை இப்படி ஆட்டுங்க, இப்படி ஆட்டுங்க, இப்படி ஆட்டுங்க, இப்படி ஆட்டுங்க, இப்படிங்க இப்படிங்க அப்படிம்பாரு. என்னங்க இப்படிங்க இப்படிங்க அப்படின்னா பயிற்சிங்க அப்படிம்பாரு. செஞ்சுட்டு இந்த மாத்திரையை சாப்பிட்டு சரியா போயிடும் அப்படிம்பாரு. அதுக்கு பேர் தான் உட்கட்டாசனம், மற்றபடி திரிகோணாசனம் சொல்லி போட்டு ஒரு டாக்டர்கிட்ட சொன்னேன். அப்பா அதெல்லாம் எனக்கு தெரியாது, இது செய்யுங்க நல்லா இருக்கும். அதைத்தான் யோகாங்கிற பேரில் வந்து எங்களை போன்ற யோகா தெரபிஸ்ட் தான் சொல்கிறோம். இயற்கை மருத்துவம் அது. அது மாதிரி வந்து அதை யோகாவை ஒப்புக்கொள்ளாத பல மருத்துவர் எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல செம்பருத்தி டீ வந்து ஒரு ஆங்கில மருத்துவருக்கு என்ன தெரியும்? ஆங்கில மருத்துவத்தை பத்தி பிறர் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா, அதே மாதிரி இயற்கை மருத்துவத்தை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன ஒரு அடிப்படையான ஒரு அறிவு இருக்கு அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. அவர் டாக்டர் முடிஞ்சு போச்சு, ஆங்கில மருத்துவம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறப்ப அது சம்பந்தப்பட்டது போயிட வேண்டியதான். செம்பருத்தி டீ, சுக்குமல்லி காபி, மற்றபடி வந்து கொத்தமல்லி டீ, இன்னும் ஏகப்பட்ட டீஸ் இருக்கு, வல்லாரை டீலாம் இருக்கு. இதெல்லாம் வந்து இயற்கை மருத்துவம் சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் வந்து ஆளாளுக்கு அப்படியே அனுபவ வைத்தியம் இங்கே போயிட்டே இருக்கும். நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ காய்ச்சல் அப்படின்னா ஒரே ஒரு வெத்தலை எங்கள் அம்மா கொடுப்பாங்க. அதில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு தடவி இப்படி இப்படி ஏதோ கணக்குன்னு சொக்காத்தா இப்படி கேட்பாங்க. டக்கு நெத்தியில் ஒட்டி விடுவாங்க. 10 நிமிஷத்தில் காய்ச்சி பேர் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு ஊசியை போடு, 50 ரூபாய்க்கு மாத்திரையை கொடு, ஒரு பாட்டில் டானிக்கை சாப்பிடு, 600 ரூபா 700 ரூபா முடிஞ்சு போச்சு 3 நாளைக்கு. அந்த மாதிரி ஆசிட் சம்பந்தப்பட்ட வகையில் ஆங்கில மருத்துவம் அது புரியுதுங்களா? இயற்கை மருத்துவம் என்பது தனிப்பட்டவர் யார் வேணாலும் வந்து அறிவுரை சொல்லலாம். செம்பருத்தி டீயை குடிக்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு அந்த ஆங்கில மருத்துவருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதே நேரத்தில் நயன்தாரா சொல்லியிருக்காருன்னா அது அவருடைய அனுபவத்தின் வெளிப்பாடு, அவ்வளவுதான். எத்தனையோ நியூட்ரிஷன் இருக்கலாம், மற்றபடி ஸ்டோன்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நாட்டு வைத்தியம். இதுக்கெல்லாம் வந்து படிக்கணும் அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? பிடிஎஸ் படிக்கணும், மற்றபடி பெரிய படிப்புகள்லாம் படிக்கணும், நியூட்ரிஷன் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. அதனால் வந்து இது சம்மந்தப்பட்ட வகையில் இன்றைக்கி நயன்தாரா வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளே மாட்டியிருக்கிறாங்க. இது சர்ச்சையே கிடையாது. ஆமாம், அந்த ஆங்கில டாக்டரை எழுப்பக்கூடிய, வேண்டுமென்றே எழுப்பக்கூடிய விஷயம்னு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி இன்னொரு சர்ச்சை ஒன்று பிரச்சனை, அதாவது சாய்பல்லவி நடிகை தெரிய எல்லாருக்கும். அவர் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி அப்படிங்கிற டைரக்டரோடு கழுத்தில் மாலை போட்ட மாதிரி ஒரு படம் ஒரு வருஷத்துக்கு முன்ன வைரலாகி ரெண்டு பேர்த்துக்கு கல்யாண மேட்ச் போட்டு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவுத்து விட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட ஒரு சீன் அது. ஆமாம், அதை வந்து வைரல் பண்ணி விட்டாங்க நெட்டிசன்கள், மற்றபடி அவருடைய ரசிகர்கள். பார்த்தா சாய்பல்லவிக்கு நடிகை சாய்பல்லவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உள்ள ஊர் ஃபுல்லாக பற்றி எரிஞ்சுது. அப்புறம் பார்த்தா ஒன்றும் இல்லைப்பா, இது ஷூட்டிங். ஆமாம், சினிமாவோட ஒரு சீன், அதனுடைய படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை வச்சு எவனோ ஒருத்தவன் சாய்பல்லவி கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆச்சு கூட படைப்பு விட்டான். அப்புறம் அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அது வதந்தியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து நிஜமான விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய இன்னைக்கு சாய்பல்லவி ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள இருக்கிறார். அதாவது வந்து சமீபத்தில் ஒரு தெலுங்கு நடிகரோடு அவருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் நெருக்கம் உண்டாகி இருக்கிறது. இத்தனைக்கும் அவருக்கு வந்து கல்யாணமும் இருக்குது, குழந்தையும் இருக்கான் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. கல்யாணமும் ஆகி குழந்தையும் ஆன ஒரு நடிகர், அவரோடு சாய்பல்லவிக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் புதுசாக உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு அவரை வந்து அவர் அடிக்கடி சந்தித்து கொண்டிருக்கின்றார். மற்றபடி வந்து அவரோடு அவருக்கு கல்யாணம் மீண்டும் விரைவில் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான கருத்துக்கள். ஆனால் இதை வந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் மறுக்கல சாய்பல்லவி. அது ஒரு விஷயம் இருக்கு. முதல்ல வந்து ராஜ்குமார் பெரியசாமி மூலமாக எடுக்கப்பட்டது, அது வதந்தின்னு ஒப்புக்கொள்ளப்பட்டது, முடிஞ்சு போச்சு. ஆனால் இது வந்து உண்மையாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சாய்பல்லவி மௌனம் காக்கின்றார். அப்படிங்கும்போது இது உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் போயிட்டு இருக்கு. பார்ப்போம். இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகள் இந்த வாரத்தில். ஆமாம், நடிகைகள் மேலே எல்லாருமே தன்னுடைய கருத்தை பரப்புங்க, மக்களுக்கு சொல்லுங்க. ஆமாம், ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக சொல்லுங்க, நெகட்டிவாக சொல்லாதீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு மேல் உள்ள பல விமர்சனங்களை பொறுமையாக நிதானமாக கைக்கொள்ளுங்க. அவசரப்பட்டீங்கன்னா ரசிகர்கள் உங்களுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.